எல்லோருக்கும் முதற்கண் வணக்கம். அஹ், அஹ், ராதிகா மாஸ்டர், நான் ஒரு படம் பண்ணி முடிச்சிருக்கேன். அதுக்கு வந்து ராதிகா மாஸ்டர் தான் choreographer for all the songs. So that's one of the main reasons I'm here. And இந்த படம் த ப்ரூஃப் அப்படின்னு ப்ரூஃப் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. இது common for all languages. Already is a trilingual, Tamil, Telugu, ஹிந்தியில் பண்ணுறாங்க. நல்ல சாதுரியமான ஒரு முடிவு. லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸ் சின்ன இடத்துல எடுத்து ஃபனல் இப்படி மேலே போகிற மாதிரி மோர் சேல்ஸ் ஏரியாஸ் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு சாதுரியமான ஒரு முடிவு. ஆஹ், ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது நம்ம mysskin உக்கு இருக்கிற மாதிரி. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறத பொறுத்து இருக்குது. mysskin உக்கு அழகான சிரிப்பு வரும், ஆனால் சிரிக்கவே மாட்டார், கோப கோவத்தில் இருப்பார். அருமையான கண்கள், அது கூலிங் கிளாஸ் போட்டு மறைச்சிருவார். நமக்கு பகல் வேலையில் வந்து எதிர்த்தாப்புல எம்ஜிஆர் சிவாஜிக்கே வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு ஊசியில் நூல் கோக்கிற அளவுக்கு கூலிங் கிளாஸ் போட்டு அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது. He has an unfair advantage there. அவர் படம் ட்ரெயினில் நான் நடிச்சிருக்கேன். அவர் நடித்து காட்டுறாரு, ரொம்ப வயித்தெரிச்சலாக இருந்தது. அந்த கண்ணும் அந்த சிரிப்பு என்கிட்ட இல்லையே அப்படின்னு. அதுபோல் ராதிகா மாஸ்டர், இந்த ஸ்டண்ட் மாஸ்டர், அவங்களுக்கு ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. அந்த stunt master and dance master ஒண்டி தான் எவ்வளோ பெரிய ஹீரோ இருந்தாலும் முதல்ல வந்து காலில் வணக்கம், காலில் விழுந்து வணக்கம் கௌரவித்த பிறகு தான் அவங்க வந்து ஷாட்டுக்கே போகிறாங்க. பாவம் இந்த டேரக்டர், எந்த டேரக்டருக்கும் அந்த கொடுப்பினை கிடையாது. அவன் பாவம் க்யூவில் நின்றுட்டு இருப்பான். அவன் தேடணும். முருகதாஸ் ரமணா ஷூட்டிங்கில் உள்ளே அலோவ் பண்ணல, சின்ன பசங்கள்லாம் அலௌடு இல்லைன்னு. அண்ணன் டேரக்டர்னு சொல்லி ப்ரொடெக்ஷன் மாதிரி வெளியில் அனுப்பிச்சு உள்ளே கொண்டு வந்தாங்க. Radhika master has that unfair advantage because she has a total leadership போகணும். ஒரு டைரக்ஷன்னா லீடர்ஷிப் போகணும். உனக்கு cinema கிராஃப்ட் தெரிஞ்சிருக்கலாம், எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். லீடர்ஷிப்னா நம்ம mysskin மாதிரி total control, both craft, the people, everything, the business of it, the industry of it. So அவங்களுக்கு வந்து எல்லோரும் மேய்ச்சி கட்டி மேய்ச்சி கட்டி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரைனிங் இருந்ததுனால it is easy for them to direct a film. அதான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் வந்து டேரக்டர் ஆயிடுறாங்க. பிரபுதேவா டேரக்டர் ஆயிடுறாரு. புதுசாக ஒன்று ஒன்று வந்திருக்கு. இப்போ அவங்களோட சன்னு தீபக் இந்த பக்கம் மியூசிக் டேரக்டராக இருக்க இந்த படத்தில் அறிமுகப்படுத்திருக்காங்க. தீபக் நல்ல six feet four inches height. அவர் என்ன ஆகணும்னு கேட்டால் ஆக்டர் ஆகணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக மியூசிக் டைரக்டர். ஏன்னா மியூசிக் டைரக்டராக அடுத்தது ஆக்டர் ஆகிடலாம் ஈஸியாக. அது ஜிவி பிரகாஷாவோ விஜய் ஆண்டனியோ அடுத்தது. ஸோ இன்னொரு ஷார்ட்கட், எந்த அந்த காலத்தில் நவாப் ராஜமாணிக்கம் இல்லை, இல்லை பாய்ஸ் கம்பெனியெல்லாம் கிடையாது. மியூசிக் டைரக்டராக நேராக ஆக்டர். அடுத்த படம் ஹீரோ வந்து எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் நோட் பண்ணிக்கோங்க. இதான் நான் த்ரிஷா கிட்ட சொன்னேன். த்ரிஷா என் ஷோவில் வந்தப்போ நான் cinema க்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சத்தியம் பண்ணிச்சு. நீ எழுதி வச்சுக்கோ, நீ வந்து ஆ ரெண்டு வருஷத்தில் நீ cinema நடிக்கணும். ஆறே மாதத்தில் வந்துடுச்சு.
அதுபோல் இவர் வந்து தீபக் வந்து சும்மா இதான் நாம்கே வாஸ்தே நில்லுங்க கொஞ்சம் எல்லோரும் பாருங்கள், அவர் பாருங்கள், சும்மா ஒரு மியூசிக் டேரக்டர்னா ஆக்டர் ஆகலாங்கிற ஒரே ரீசனுக்காக தான் மியூசிக் பண்ணியிருக்காரு அந்த படத்தில். I wish you extraordinary success in the music of this film as well as your career as an actor. இந்த நடனம் என்ன இன்றைக்கி என்ன ரெண்டு மூணு ஏரியாவில் very tough competition. Twenty twenty four is one of the diff most difficult, I wouldn't say worst, very very difficult period to make movies. Competition is so high. சென்ற வருடம் முந்நூற்றி இருபது திரைப்படங்கள் சென்சார் இருக்குது. எத்தனை ரிலீஸ் ஆச்சு, எத்தனை ஓடி இருக்குது. எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த திரைப்படமானது இதுவரைக்கும் உலகம் ஃபுல்லாக எந்த கண்ட்ரி எடுத்துக்கொண்டாலும் எட்டுலேருந்து பத்து சதவீதம் தான் வெற்றி பெற்றிருக்கிறது இன்று வரை. சினி லிட்ரஸின்னு ஒன்று இருக்குது. cinema வளர வளர நம்ம தொழிலை கற்றுக்க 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 வந்து அந்த அந்த percentage of success should increase, right? It is never increased. பல காரணங்கள் உண்டு, பல விழுமியங்கள் உண்டு. அதில் என்னென்னா கோட்ஸ் மாறிட்டே இருக்குது, ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்குது, அப்புறம் மக்களுடைய விகிதாச்சாரம் மாறிட்டே இருக்குது, புது புது ட்ரெண்ட் வருது. முன்ன சேட்டலைட் இருந்து அது போச்சு, ஓட்டிகிட்டு இருந்தது போச்சா இல்லையான்னு தெரியல. அந்த மாதிரி புதுசு புதுசாக வர்றதுக்கு நீங்கள் எப்படி, நீங்கள் எந்த புனைவுகளை பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு எபிசோடா, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸா, இல்லை டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸா? That's why people make short films find it very difficult to make a feature film. உலகத்திலே வந்து very difficult to make a movie is India and more so in Tamil. எங்கேயுமே இன்டர்வல் கிடையாது உலகத்தில் எங்கேயுமே. ஹிச்காக் சொல்வார், the length of a film is directly proportional to the to the pressure in your urinary பிளாடர்னு. அவன் ஒன்றுக்கு வந்து என்ன தான் கிளைமேக்ஸ் இருந்தாலும் போயிடுவான் டாய்லெட்டுக்கு அவன். அதுக்கு முன்னாடி முடிச்சுக்கோ படத்தைன்னு. நம்ம ஊரில் இன்டர்வல் விட்றான். ஸோ அதனால தான் நல்லா நல்லா கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இல்லைங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னா படத்தில் கதை இருக்குன்னு அர்த்தம். நீ செகண்ட் ஹாஃப் தான் கதையை சொல்ல ஆரம்பிக்கிற. ஸோ இந்த எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டன்ஸ் ஆஃப் இன்டர்வல் இதெல்லாம் இந்தியாவில் வேண்டி தான் உண்டு. தமிழ்நாட்டில் இன்னொரு பெரிய கொடுமை என்னென்னா, கேரளா இந்த பக்கம், கர்நாடகா இந்த பக்கம், ஆந்திரா இந்த பக்கம், நடுவில் தமிழ்நாடு சாண்ட்விச் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஆளுங்க ஆடியன்ஸ் வந்து most difficult audience to make a movie, ராதிகாவோட face that is to please Tamil audience. ரொம்ப டஃப் இல்லை? அவன் கேரளாவோட ரியலிசம் கேட்பான், ஆந்திராவோட கலிப்புத்தன்மை கேட்பான், கர்நாடகாவோட கர்நாடகாவோடைய லோ பட்ஜெட் கேட்பான். எல்லாத்தையும் சேர்ந்து எப்படி பண்ணுறது, அது அது என்ன படம் பண்ணுறது? Very difficult to make. அதில் நம்மளாம் ரொம்ப டிமாண்டிங் வேறு. எனக்கெல்லாம் வந்து தெரிந்து தெளிதல் வள்ளுவன் சொன்னது போல் தெரியும், ஆனால் தெரியாத மாதிரியே கேள்வி கேட்பான். நம்ம வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டு அட்மிஷன் வாங்குறதுக்கு அப்ளிகேஷன் வாங்க போயிருப்போம். என்ன சார் அப்ளிகேஷன் வாங்குறது? இல்லை சிபிஐ என்ன தேடுது ஒழிஞ்சிக்கலான்னு வந்தேன்னு. நடுவில் தேட்டரில் இன்டர்வலில் கேட்பான், படம் பார்க்க வந்தீங்களான்னு கேட்பான். இல்லை கடங்காரன் தொல்லை தாங்களேன்னு cinema தேட்டருக்கு வந்தேன். சாமி வேண்டின்னு இருப்பான், தீபாராதனை நடக்கும், என்ன சாமி வேண்டிக்குவான்னு முட்டிகிட்டே கேட்பான். இல்லை சிலையை திருடலாம் வந்துருக்கலான்னு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், என்ன சார் தூங்கிட்டீங்களான்னுபா.
என்ன அநியாயமாக இருக்குன்னு. என்ன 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 number eight two seven six double two செவனா? ஆமாம். அதுக்கப்புறம் அப்படின்னு நமக்கு நம்மகிட்ட அளவு double two eight double two nine. என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்க, என்ன பண்ணி நிற்கிறீங்க? கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, வீட்டில் டிவி பார்த்துங்கிறேன். கரண்ட் ஆஃப் ஆன் எப்படி சார் டிவி பார்க்க முடியும்? நீ ஃபோனை வாங்கி கூட நான் பேச முடியும், அப்போ தான் வைப்பான், ஃபோனில் வைக்க மாட்டான். இந்த மாதிரி டிஃபிகல்ட் ஆடியன்ஸ்க்கு என்ன படம் பண்ணுறது? Very demanding. Hundred twenty rupees கொடுத்துட்டான், சேர் உட்காந்துட்டான். Is the owner of that entire seat. I have given my protocol is over. என்னுடைய ப்ரோட்டோகால் நான் தீர்த்துட்டேன், நூற்றி இருபது ரூபா கொடுத்துட்டேன், நீ காட்டுராஜா அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கழிப்பு தன்மை கேட்குறான். ஓடி பண்ணவங்க ஷகிலா படத்துக்கு நூற்றி இருபது ரூபா, பாகுபலிக்கு நூற்றி இருபது ரூபா. அவன் அவன் என்ன வே பண்ணுவான்? How you weigh? So therefore we are under very difficult circumstance. இந்த பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, சிறிய படங்கள் வந்து சிறிய லாபமோ இல்லை சிறிய நஷ்டம், சின்ன ஹைட்லேருந்து வந்தாலும் பெருசாக அடிபடாது அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ். ஏன் பெரிய படங்கள் வந்து யானை படுத்தாலும் குதிரை மாட்டோம், ஏதோ ஒரு விலைக்கு விற்றுருவாங்க அப்படின்னு. அந்த நடுத்தர படங்கள் தான் வந்து மிடில் கிளாஸில் வந்து with suffering for the last twenty years. Fortunately last year the successful films, more than a dozen films have been middle budget films, which is a very good news. That way, uh, for Radhika, twenty twenty-four, you, you are broken new grounds, you are very intelligent person. ராதிகாவுடைய நம்ம சாந்தி மாதிரி, நான் சாந்தி முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். அதெல்லாம் பார்ன் ஃபார் டான்ஸ். ஒல்லியாக இருப்பாங்க, அது தென்றல் மாதிரி இருக்கும். யார் கற்றுக் கொடுத்தா அவனுக்கு இந்த டான்ஸ், ஏன் இவ்வளோ அழகாக ஆடுற? நம்மளுடைய tradition of dance is the most difficult competition இது. அதில் ராதிகா டான்ஸ் மாஸ்டராவோ இல்லை சாந்தி டான்ஸ் மாஸ்டராங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஏன்னா உங்களுக்கு இலக்கு வந்து ஹீராலேருந்து ஹீராலில் ஆரம்பித்து பிரபுதேவா வரைக்கும் காட் ஆஃப் டான்ஸு. அந்த குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், அந்த எஸ்பிபியும் பிரபு, அந்த dance is enough for you to show how great in Tamil cinema is. அந்த காம்படிஷனில் இவங்க டான்ஸ் மாஸ்டர் ஆகி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது. அதே போல் இன்றைக்கி இருக்கிற டஃப் காம்படிஷனில் படத்தை டைரக்ட் பண்ணிக்கங்கிறதுலாம் வந்து பிரம்ம பிரயத்தனம், impossible. You done the most impossible. அந்த விமன் டைரக்டர்ஸ்கிட்ட அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதான் சொல்லிட்டு இருந்தேன். பின்னாடி குவைட்டாக ஒரு ஆள் நின்றுட்டே இருந்தார். கேட்கலாம் அது ரொம்ப டெம்டிங்காக இருந்தது ராதிகா கிட்ட, அவங்க ஹஸ்பண்டா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ குவைட்டாக நிற்கிறார் பின்னாடி பயத்துலேயே. ஆமான்றாங்க பாருங்களேன். அதான் சொன்னார், தாய்மொழி ஏன்டா பேர் வந்துன்னு தந்தையை பேச விட்டாதானே. இவங்க பெண்கள் வந்து இப்போ நான் வந்து எனக்கு சாந்தி எப்படி தெரியும்னா, I made twelve songs for propaganda for Jayalalithaa. அதில் ஆடினது சாந்தி. ஒரு ஒரு ஆளுமை பாருங்களேன், ஜெயலலிதாவோட ஆளுமை பாருங்களேன். When they take the leadership, it's one ton different, it's very different. அவங்களுடைய ஆளுமையும் அவங்களுடைய, ஏன்னா ஒரு பெண்ணுங்கிறதே வந்து இவன் டாவஸ்ட்டு ஓடிடுறான்ல, அவங்கள ஏன் அவ்வளோ யோசிக்கிறாங்க, இவனை டாவடிக்கலாமாண்டாமன்னு. எல்லா பொறுப்பும் இவளுடையதாகிறது. It is economic, it is burden, it's everything. அவ அவ முன்னோக்கி பார்க்குறான்.
Women don't grow beyond forty, men start growing after forty. அது ஒரு தலையெழுத்து, என்ன பண்ணுறது? அதுக்காக அவன் நாற்பது வயசு அவனுக்கு மெச்சூரிட்டி இருந்தப்போ நீங்கள் வெயிட் பண்ணி இருக்க முடியாது. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் மெச்சூர் ஆகிறீங்க, அவ்வளோ சீக்கிரம் you have a control over the இது. எனக்கு வந்து ராதிகா என்னோட படத்துக்கு டான்ஸ் மாஸ்டர் இருக்கும்போது எனக்கு தோணும், ஐயோ சீனை கூட இவங்களே வச்சு டைரக்ட் பண்ணி சொல்லிடலாமே, அவ்வளோ ஈஸியாக இருக்குது எனக்கு, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. She is a no nonsense person. She is able to wield control on the set without making any noise. இருக்கிற இடமே தெரியாது, சைலண்ட்டாக குவைட்டாக இருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட் மாதிரியே. ஆனால் வேலை நடக்குது. அது எப்படி என்னன்னு தெரில எனக்கு. ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. கேட்டுக்கிறாங்க, காதில் விழுந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனால் நம்ம கேட்டதோட ரெண்டு மடங்கு இங்கே ப்ராடக்ட் வருது. You are you are an excellent human being. ஒரு சின்ன விஷயத்தை சொன்னால் ஒரு ஒரு அப்படி நடனம் அப்படி ஆடி காட்டுறாங்க, அது நம்ம சாதி மாதிரி. யார் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு இதெல்லாம்? ஏன் அவ்வளோ அழகாக இருக்குது நீங்கள் பண்ணுறதெல்லாம்? அவ்வளவு பை நேச்சர் கிரேஸ்ஃபுல் நீங்கள். By nature you're extraordinary human being. You are like a flower. When you start having control, your film has to be nice. நீங்கள் படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வெற்றி பெற்ற படம் இது. இது வந்து என்னை விட தெளிவாக நம்ம ராஜனை அழகாக சொல்வார். Because he knows the nuances of production. Proof வந்து தமிழ்நாட்டில் வந்து இது திரைப்பட தயாரிப்பாளருக்கு யாராவது குரல் கொடுக்காது, என்னடா ப்ரூஃப் அப்படின்னா ராஜன் இருக்கார். ஒரு ஒரு ஒப்பற்ற ஒரு cinema ஒன்று சொல்லுங்கள் திரைக்கதையில், அதுக்கு என்னடா ப்ரூஃப்னா கிழக்கு வாசல்கள், அதுக்கு ப்ரூஃப் இருக்கார் உதயகுமார். எனக்கு இன்ஸ்டியூட்டில் ஒரு வருஷம் சீனியர், பட் என்னோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட் cinema நாசருக்கு அப்புறம் உதயகுமார் தான். அப்புறம் வந்து ஒரு குவிண்டெசென்ஷியல் ஃபில்ம் மேக்கர், எல்லாம் தெரிந்த ஒரு ஒரு ஃபில்ம் மேக்கர், ஆளுமை உள்ளது, எல்லாம் வேணும். ஒரு லீடர்ஷிப் வேணும், ஒரு கிராஃப்ட் வேணும், அழகு வேணும், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு உதாரணம், ஒரு ப்ரூஃப் வேணும். அது mysskin. தமிழ்நாட்டில் தமிழ் நடிகைகளா, அது இப்படி, அதுக்கு ஒரு ப்ரூஃபு தன்ஷிகா. இந்த மாதிரி இந்த படம் ப்ரூஃப்னு பேர் வச்சிருக்கிறது நிறைய ப்ரூஃப் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய டேலண்ட்டில். I'm very happy about this whole thing. And see, Tamil cinema வில் என்னென்னா இருபது நிமிஷம் பாட்டு, இருபத்தெட்டு நிமிஷம் பாட்டு டான்ஸ் மாஸ்டர் பார்த்துப்பாங்க. Twenty twenty five minutes stunt, அது ஸ்டண்ட் மாஸ்டர் பாட்டு பாரு. மிச்சம் இருக்குது பாருங்க, அங்கே தான் விலைங்க. இந்த கவ கா இந்த காதலிக்க நேரம் கதையை தேடுவார் பாருங்க, கல்லுக்கு இடுக்கல நாகேஷ். ஸோ வந்து உதைக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் ஓகே, சதைக்கு டான்ஸ் கீன்ஸ்லாம் ஓகே, அந்த கதை அதுக்கு தான் சரக்கு மாஸ்டர் எங்கேயாவது எடுத்துன்னு வரணும். அந்த மாஸ்டர் தான் இல்லாமல் தவிக்குது cinema ஃபுல்லாக. That is one area which is never been polished. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு வந்துட்டீங்க. ஸோ டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் டேரக்டராக வந்துட்டீங்க. எங்கள் மாதிரி டேரக்டர் நான் ஆர்வி பண்ணி நடிக்க போயிட்டோம். டோட்டல் கன்ஃபியூஷனில் இருக்குது இண்டஸ்ட்ரி.
அது வந்து அது ஒன்று தோணுது எனக்கு. Is you made your first step is a baby step. ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கு ஸ்டெப்புன்னா சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை. Every step of yours is going to be nice, cute and extraordinary. I wish you an extraordinary success. But ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் டேரக்டர் ஆட்டிங்கன்னா அந்த டான்ஸ் மாஸ்டர் அந்த தொழிலை மட்டும் விட்டுறாதீங்க. அது ரொம்ப ரேர். நீங்கள்லாம் டான்ஸ் மாஸ்டர் அவ்வளோ comfortable for a film maker. அதை மட்டும் நீங்கள் விட்றாதீங்கிறது என்னுடைய ரிக்வஸ்ட்டு. அப்புறம் நிறையா சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் I will finish with this because ஏன்னா இப்போ தமிழ் cinema வில் படம் எடுக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. இப்போ என் படத்துக்கு கூட நான் வந்து மலையாளத்தில் டைட்டில் வைக்கலாமான்னு பார்க்குறேன். ஒரு ஜோக் இருக்குது, என்னோடய அடுத்த படத்துக்கு ஒரு ஜோக் இருக்குது. என்ன படம் எடுத்தான், ஒரு மலையாளம் ப்ரொடியூசராக பேசுகிறான் ஃபோனில். என்ன படம் எடுத்தீங்கன்னு, நான் ஷக்கீலா வச்சு ஒரு படம் எடுத்தேன், அது ஒண்டி போனவள் அப்படின்னு. என்னாச்சுண்ணா படம் ஒண்டி போச்சுங்க, அப்புறம் ப்ரொடியூசர் காணாம போயிட்டார்ண்ணா. அடுத்த படம் ஒன்று எடுத்தேன், அதே வேறு இன்னொரு படம் எடுத்தேன், ஓடி போனவள். அவன் ஓடி போயிட்டான், ஆனால் படம் ஓடலண்ணா. என்ன நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, இல்லை மலையாளத்துலேயும் கேள்விப்படல, தமிழ்லையும் இல்லை. மலையாளத்தில் பண்ணி ஸ்ட்ரெயிட் டப்பிங்கா. ஸோ மலையாளத்தில் பண்ணிட்டு மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இல்லை, தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஸ்ட்ரெயிட் டப்பிங். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு இந்த ஸ்ட்ரெயிட் ரீ ரிலீஸ் பண்ணலாமான்னு. இப்போ இவெல்லாம் கெட்டிக்காரன், ஏய் இப்போ புரியாத அவன் பண்ணலாம், பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு புரியும், நான்லாம் அவ்வளோ பெரிய கெட்டிக்காரன் பாரு. ஏன்னா ரீ ரிலீஸில் தான் ஓட போகுது அது. ஸோ அவன் வந்து போடுறான், அவன் விதைய போடுறான், இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டா பத்து வருஷம் கழிச்சுன்னு. இப்போ தான் அவன்லாம் கெட்டிக்காரன்னு தெரியுது, எனக்கு லூஸ் நினச்சிங்கிறான் அவன்லாம். அதுபோல் இந்த ரீ ரிலீஸ்லாம் ஓடுறது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க படத்தை. நீங்கள் அடுத்த ரெண்டு மூணு படம் எடுத்து வச்சுங்க, பத்து வருஷம் அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள், நல்லா சூப்பராக ஓடும். அண்ட் இப்போ இன்றைக்கி இந்த ஹோல் வேர்ல்டில் வந்து த்ரூ அவுட் the world ஒரு கார்ப்பரேட் கம்பெனிஸ்லாம் வந்து தோற்று போகிறதுக்கான காரணம் வந்து ஒரு குழு ஒன்று உட்காந்துக்குது. அவங்க எங்கே படிச்சுட்டு வராங்க. ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், நான் வந்து அட்வைசராக இருந்தேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி. அப்போ வந்து நான் வந்து அக்விசிஷனுக்கு அட்வைசராக இருந்தேன். அதில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட் வந்து பாம்பே ஆஃபீஸில் கேட்குறாரு, குள்ளமாக குனிஞ்சு போகிறானே இந்த ஆள் யாருன்னு என்கிட்ட கேட்குறான் டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட்டுன்னு. இந்த இவ்வளோ பெரிய ஆக்டரோட கம்பெனியில் உட்காந்துக்கிட்டு அந்த ஆள் யாருன்னு கேட்குறியோ, உனக்கு இதுக்கே வேலையை விட்டு தூக்கிடணும், ஏன் இப்படி சொல்லலாம்? அந்த ஆளை வச்சு அதிகமாக ஹீரோ வச்சு டைரக்ட் பண்ண டேரக்டர் அவர். அந்த கம்பெனியில் நீ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட்டாக இருக்க, நீ எப்படி தெரிஞ்சுக்குவ? அப்போ ஒரு படம் பண்ணுறாங்க, அந்த படத்துக்கு வந்து அட்வான்ஸ் வாங்குற ராஜஸ்தான்லேருந்து லட்டாஜின்னு ஒரு ஃபேமஸ் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ராஜன் சாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எங்கள் அப்பா சொன்னார், லட்டாஜி அடே அட்வான்ஸ் கொடுத்து ஓடி போயிட்டானா வரமாட்டானா திருப்பின்னாரு. அதே மாதிரி அட்வான்ஸ் கொடுத்து ஓடி போயிட்டான், வரல. ரிலீஸ்க்கு முதல்ல நான் வந்து ஒரு கேஸ் போடுறான். So what you should know is not just what you learn in I I Ms and I I Ts and business economics and issues like that.
Cinema is very difficult. நான் பிஹெச்டி பண்ணியிருக்கேன். I have a word for it. It's a soul market. Soul எப்படி மெஷர் பண்ணுவேன்? ஆத்மார்த்தமான விஷயங்களை எமோஷன் எப்படி மெஷர் பண்ணுவேன்? ஒரு லைஃப் இன்சூரன்ஸ்லாம் முடியும், ஒரு கார் இன்சூரன்ஸ்லாம் முடியும். இது எப்படி மெஷர் பண்ணுவேன்? There are masters, they didn't make masterpieces. எவ்வளோ பெரிய வெட்டரன்ஸ்லாம் டேரக்டராக இருந்தாங்க. ஆனால் புதுசு புதுசாக ஒருத்தன் வந்து காலேஜில் பாஸ் பண்ணி ஹீட் கொடுத்துருக்கான், மாஸ்டர்ஸ் தெரியல. ஏதோ ஒன்று புலப்படாமல் பிடிபடாமல் இருக்கக்கூடிய ஒரு நெபுலஸ் ஒரு மீடியம் இது. அந்த மீடியமில் நீ எப்படி குவான்டிஃபை பண்ணுவ? அப்போ கார்ப்பரேட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க எல்லாரும், இவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு கணக்கே கிடையாது cinema என்பது. பிடிபடாத இடத்தில் வெறும்னா அக்கௌண்டன்சி, புக்ஸு, அந்த மாதிரி சிங்கிள் என்ட்ரி, டபுள் என்ட்ரி, என்ன அந்த சேல்ஸ் கில்ஸ் ஒண்டி பார்த்ததுனாலே அழிந்து போய்விட்டது. அமெரிக்காவில் டிஸ்னி, மார்வெல் எல்லா படமும் ஃப்ளாப்பு. கெவின் ஃபைகன் ஒரே ஒரு ஆள், அவன் ஒரு நல்ல கிரியேட்டர். அவன் வந்து டிசியில் வந்து சேர்றான், எல்லா படமும் hit. So one creator who understand cinema as an author is more important. ஒரு mysskin தேவை, அப்போ தான் அந்த இண்டஸ்ட்ரிக்கு இருக்கும். ஸோ அதை குவான்டிஃபை பண்ணுறதுக்கு அறிவு வேணும். கார்பரேட் வந்து திருந்தி இந்த மாதிரி குட்டி ப- சின்ன படங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன போடுற தலைவா, ஒரு ரெண்டு கோடி பட்டா ரெண்டரை கோடி வந்தால் போருமே, ஒன்றரை கோடி பட்டா ஒன்றே முக்கால் கோடி வந்தால் போருமே, அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அதுக்கு கழிப்பு தமிழுக்கு என்ன தூக்கணும், என்ன இறக்கணும், அந்த மாதிரி பாகுபாடுகள் பார்த்து வச்சுட்டு கார்பரேட் எண்ட் ஆயிடுச்சு. காசை சொல்கிறலாம் சுடின்னு போயிட்டான். இப்போ முதல்லேருந்து ஆரம்பிக்க வேண்டியது பரோட்டா சூரி மாதிரி. இப்போயாவது இனிமேல் ஆரம்பி பிள்ளையார் சுட் ஃபோர் ஆரம்பிக்கும் போது பெரிய பெரிய கம்பெனிஸ் should understand, இதுதான் பாதை, இதுதான் வழி. எல்லா படங்களையும் என்கரேஜ் பண்ணி காசை நீ இழக்க வேண்டாம். ஆனால் முந்நூற்றி இருபது படங்களை வந்து ஒரு பத்து படம் தான் ஓடுதுன்னா அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி தருணத்தில் டஃப் காம்படிஷனில் ராதிகா வந்து நீங்கள் வந்து முதல் பாதை எடுத்து வச்சிருக்கீங்க. பார்க்கும்போதே அது வந்து உங்களுக்கு வந்து போட்ட காசு திருப்பி வருங்கிற ஒரு நம்பிக்கை வருது. ப்ரொடியூசர் கோமதி, எங்கள் அம்மாவோட பேர். I'm I'm very happy that your first enterprise is going to be very beautiful step. நல்லபடியாக காலை ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கீங்க. All the best you.
Thank you. Thank you so much, sir.